அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியை எப்படி நாங்கள் சிறைக்கு அனுப்பினோமோ அதே போன்று வெகு விரைவில் ஆ ராசாவையும் நாங்கள் சிறைக்கு அனுப்புவோம் என்பதில் உறுதி காட்டி வரக்கூடிய அமலாக்கத்துறை நேற்றைய தினம் ஆ ராசாவுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் அதிரடியாக நீதிமன்றத்தில் ஆ ராசாவுக்கு ஒரு செக் வைத்திருக்கிறார்கள். அது என்ன என்பது பற்றி தான் விரிவா பேச போறோம். கடந்த 2015ஆம் ஆண்டு ஆ ராசா அவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது. ஏற்கனவே அந்த வழக்கில் அமலாக்கத்துறை களமிறங்கி ஆ ராசா அவர்களுக்கு எதிராக சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களும் அவர்கள் தரப்பில் விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். இந்த வழக்கில் ஏற்கனவே அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விட்டார்கள். ஆனாலும் அமலாக்கத்துறை ஒரு கோரிக்கை வச்சாங்க நீதிமன்றத்திடம். என்னன்னா, நாங்கள் இன்னொரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டியிருக்கிறது என்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். இதற்கு ஆ ராசா தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அமலாக்கத்துறை இன்னொரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாக சொல்றாங்க. அவர்களுடைய இன்னொரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவது வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த வழக்கு சார்ந்த குற்றச்சாட்டு பதிவோ விசாரணை நடவடிக்கையோ என்று சொல்லி எதையுமே தொடரக்கூடாது என்று சொல்லி அவங்க ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஆ ராசா அவர்களுடைய இந்த வாதத்திற்கு அமலாக்கத்துறையினுடைய கருத்து என்ன என்று சொல்லி நீங்கள் ஒரு மனு தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நேற்றைய தினம் இந்த வழக்கு சார்ந்து அமலாக்கத்துறை ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுதான் ஆ ராசாவுக்கு அவர்கள் தரப்புக்கு இப்போ பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது. அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே நாங்கள் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் அந்த குற்றப்பத்திரிகையினுடைய நகலை குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேருக்குமே நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ புதிதாக நாங்கள் தாக்கல் செய்யக்கூடிய குற்றப்பத்திரிகையில் கூடுதலாக இருக்கக்கூடிய தகவல்கள் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பாக இருக்காது என்று சொல்லி அமலாக்கத்துறை விசாரணையை நாங்கள் தொடர்வதில் உறுதியாக இருக்கிறோம். என்ன நடந்தாலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்புள்ள அந்த இடைப்பட்ட காலத்தில் கூட விசாரணையை நடத்தாமல் எங்களால் இருக்க முடியாது என்று சொல்லி ஆ ராசாவுக்கு கடுமையான செக்கை வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. ஏற்கனவே திமுகவினுடைய அமைச்சர்கள் ஒவ்வொருவராக அமலாக்கத்துறை குறிவைத்து நகர்வுகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இப்போ செந்தில் பாலாஜி மட்டும்தான் சிறைக்கு சென்றிருக்கிறார். மற்றவர்களெல்லாம் சிறைக்கு செல்வதற்கு வரிசையில் இருக்கிறார்கள். அந்த வரிசையில் யார் முன்னுக்கு வருவார், யார் முந்துவார் என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடிய சூழல்ல பொன்முடி முந்துவாரா, ஜெகத் ரட்சகன் முந்துவாரா, இல்லை யார் முந்துவார் என்கிற அந்த ரேஸ்ல ஆ ராசா தான் முந்துவார் என்பது போன்றுதான் நமக்கு வரக்கூடிய தகவல்கள் செய்திகளை சொல்கிறது. ஏனென்றால் அமலாக்கத்துறை இந்த வழக்கை எப்படியாவது விரைவில் முடித்து ஆ ராசாவை சிறைக்கு அனுப்பிவிட வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். அந்த மனுவில் கூட அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, ஆ ராசா தரப்பு இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்காகத்தான் இது போன்ற மனுக்களை எல்லாம் அவர்கள் தாக்கல் செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கருத்தையும் முன்வைத்திருந்தார்கள். ஆ ராசா அவர்கள் இந்த வழக்கில் தண்டிக்கப்படுவாரா, குற்றவாளியாக நிரூபிக்கப்படுவாரா, அவர் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழப்பாரா, சிறைக்கு செல்வாரா, என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வழக்கு இது? ஆ ராசா என்றாலே எல்லோருக்கும் 2G வழக்கு தான் நினைவுக்கு வரும். ஆனால் இது அந்த வழக்கு இல்லை, இது 2G வழக்கு இல்லை, இது இன்னொரு வழக்கு, ஆ ராசா மீதான சொத்து குவிப்பு வழக்கு. கடந்த 2004 முதல் 2007 வரைக்கும் மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகித்தவர் தான் ஆ ராசா அவர்கள். சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையினுடைய அமைச்சராக அவர் இருந்தபோது குருகிராமில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு அனுமதியை ஆ ராசா அவர்கள் வழங்கியிருக்கிறார். அப்ப அந்த அனுமதி வழங்கியதற்கு அந்த நிறுவனம் ஆ ராசா அவர்களுக்கு லஞ்ச பணமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்திருக்கிறாங்க, கைமாற்றி இருக்கிறார்கள். இப்ப எங்க சிக்கல் வருது அப்படின்னா, ஆ ராசா என்ன செய்யறாருன்னா, அவருடைய நண்பர்கள் பெயரில், அவருக்கு தெரிந்தவர்களுடைய, அவருக்கு வேண்டப்பட்டவர்களுடைய பெயரில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார், ஒரு பினாமி நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார். இந்த நிறுவனத்திடமிருந்து வாங்கிய அந்த லஞ்ச பணத்தை அந்த பினாமி நிறுவனத்தினுடைய வருமானமாக ஆ ராசா அவர்கள் கணக்கு காட்டியிருக்கிறார். இங்கே தான் அவர் மாட்டினார். இந்த நிறுவனத்தின் மூலமாகத்தான் ஆ ராசா அவர்கள் மாற்றார். அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த விதமான பண நடவடிக்கைகளிலும் அந்த நிறுவனம் ஈடுபடவே இல்லையாம். இந்த ஒரு சம்பந்தப்பட்ட நிகழ்வில் மட்டும்தான் அந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்கிறது. இதுதான் ஆ ராசா இந்த வழக்கில் மாட்டியதற்கான மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. ஆ ராசா மீது கடந்த 2015ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. 2004லிருந்து 2007 வரைக்கும் அமைச்சராக இருந்தவருக்கு மேல வழக்கு எப்போது பதிவு செய்யப்படுதுன்னு பாருங்க. 2015ஆம் ஆண்டு தான் வழக்கே பதிவு செய்யப்படுகிறது. அதிலே எவ்வளவு காலதாமதம் என்று பாருங்கள். 5,53,00,000 ரூபாய் மதிப்பில் அளவுக்கு அதிகமாக ஆ ராசா அவர்கள் சொத்து குவித்தார் என்பதுதான் அவர் மீதான குற்றச்சாட்டு, அவர் மீதான வழக்கு. அவர், அவருடைய நண்பர், இன்னும் சில நபர்கள், கூடுதலாக 2 நிறுவனங்கள், கோவை செல்டஸ் ப்ரொமோட்டர்ஸ் என்கிற நிறுவனம், இன்னொரு நிறுவனம் என்று சொல்லி இவர்கள் எல்லோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது சிபிஐயால். வருமான வரித்துறை ஏற்கனவே ஆ ராசா அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் சோதனை நடத்தி, அவர்கள் தொடர்புடைய இடங்களில் எல்லாம் சோதனை நடத்தி மிக முக்கியமான ஆவணங்களை எல்லாம் கைப்பற்றி இருந்தது. அதை தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா அமலாக்கத்துறை களமிறங்குறாங்க. அமலாக்கத்துறை களமிறங்கிறது தான் ஆ ராசா அவர்களுக்கு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தியது. ஏன்னா அமலாக்கத்துறை எந்த அடிப்படையில் வர்றாங்கன்னா, எப்போதுமே அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தான் களமிறங்குவாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும், அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும், எல்லா வழக்குமே நீங்க பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை களமிறங்கியது எல்லாமே சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் தான் வருவாங்க. இப்போ ஒரு முறைகேடாக இவர்கள் பணம் பெற்றார்கள், லஞ்ச பணமாக பெற்றார்கள் என்றால் அந்த பணம் சட்டவிரோதமாக ஏதாவது நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறதா என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை விசாரணைகளை தொடங்கி அவர்களுக்கு ஏதாவது தரவுகள் இருக்கிறதுனா தான் அவங்க வந்து வருவாங்க. அப்படிதான் ஆ ராசா அவர்களுடைய வழக்கிலும் அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சு உள்ளாடி வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த வழக்கு சூடு பிடிக்க ஆரம்பித்தது. அமலாக்கத்துறை ஏற்கனவே ஆ ராசா அவர்களுக்கு சொந்தமான 15 அசையா சொத்துக்களை வந்து முடக்கம் செய்தார்கள். சொத்துக்களை முடக்கம் செய்தது மட்டுமல்லாமல் அந்த சொத்துக்களுக்கெல்லாம் சீல் வைக்கவும் செய்தார்கள். இந்த நடவடிக்கை எல்லாம் கடந்த 2022ஆம் ஆண்டில் நடந்தது. 22ல சொத்துக்களை முடக்கிறாங்க, 23ல சொத்துக்களுக்கெல்லாம் சீல் வைத்தார்கள். அப்போ அந்த நேரத்தில் அந்த வழக்கு கொஞ்சம் தீவிரமாக பேசப்பட்டது, வழக்கினுடைய போக்கு கொஞ்சம் தீவிரமாக கையாளப்பட்டது. அதுக்கப்புறமா கொஞ்சம் மந்த நிலையிலேயே இந்த வழக்கு இருந்து வந்தது. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, மறுபடியும் அமலாக்கத்துறை இந்த வழக்கினுடைய விசாரணையை விரைவுபடுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னொரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அப்ப ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை, அந்த குற்றப்பத்திரிகையின் அடிப்படையிலே விசாரணைகள் நடந்தால் கூட ஆ ராசா அவர்கள், அவர் தரப்பு, அவரை சார்ந்தவர்கள் தப்பிக்க முடியாத அந்த அளவிற்கு ஆதாரங்களும் தரவுகளும் இருக்கிறது என்கிற செய்திகள் தான் அமலாக்கத்துறை மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதோடு நாங்கள் நிறுத்தப் போவதில்லை, இன்னொரு குற்ற பத்திரிகையும் நாங்கள் தாக்கல் செய்ய போகிறோம் என்று அமலாக்கத்துறை சொல்லியிருப்பது கூடுதலாக அமலாக்கத்துறைக்கு இந்த வழக்கு சார்ந்து மிக முக்கியமான தகவல்கள் ஏதோ கிடைத்திருக்கிறது என்கிற செய்திகள் மட்டும் தெளிவாக நமக்கு தெரிகிறது. என்றால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பாஜகவுடைய அரசியல் பழிவாங்கலுக்காக அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுகிறது, எதிர்க்கட்சிகள் மீது ஏவப்படுகிறது என்றெல்லாம் சொல்லலாம். அது அப்படி இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி இருக்கிறது, அதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அது இல்லை என்று நம்ம மறக்க முடியாது. என்றால் பாஜக அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. தனக்கு எதிரான நபர்களை எல்லாம் இதை போன்று அமலாக்கத்துறை மூலமாக, வருமான வரித்துறை மூலமாக, NIA மூலமாக முடக்கக்கூடிய வேலைகளை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் மடியில கனம் இல்லைன்னா பயம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் அமலாக்கத்துறையிடம் சிக்கிவிட்டார்கள் என்பதுதான் நமக்கு வந்து தெரிய வருகிறது. இவர்கள் லஞ்சமாக முறைகேடுகள் செய்து அமலாக்கத்துறையிடம் இவர்கள் மாட்டி விட்டதால் தான் அமலாக்கத்துறை துணிந்து களமிறங்குகிறது. நெருப்பில்லாமல் புகையாது என்பார்கள் இல்லையா? எந்த விதமான தரவுமே இல்லை, ஒரு சின்ன ஆதாரம் கூட இல்லை என்றால் அமலாக்கத்துறையால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ அமலாக்கத்துறை இவ்வளவு துணிச்சலோடு, இவ்வளவு வேகத்தோடு அமலாக்கத்துறை திமுகவினுடைய அமைச்சர்களுக்கு எதிராக, திமுகவுடைய தலைவர்களுக்கு எதிராக களம் இறங்குகிறார்கள் என்றால் இவர்கள் கடந்த காலங்களில் செய்த பிழையை, செய்த முறைகேடுகளை அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருக்கிறது. அமலாக்கத்துறையிடம் அந்த ஆதாரங்கள் இருக்கிறது. இது அவர்கள் தரப்பு வைக்கக்கூடிய வாதம். அமலாக்கத்துறை எங்களிடம் இருக்கிறது, எல்லா ஆதாரங்களும் இருக்கிறது. இப்ப செந்தில் பாலாஜி வழக்கில் கூட இதைத்தான் சொன்னார்கள். செந்தில் பாலாஜி வழக்கில் அமலாக்கத்துறை வந்து ஓராண்டுக்கு மேலாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்று சொல்லி எதிர்த்தே வந்தார்கள். இப்போது கூட ஜாமீனில் செந்தில் பாலாஜி வெளியே வந்ததற்கு பிறகு கூட ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பு கூட செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அமலாக்கத்துறை வாதிட்டு கொண்டே வருகிறார்கள். அப்ப அதே போன்றுதான் ஆ ராசா அவர்களுடைய இந்த வழக்கிலும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு தரவுமே இல்லாமல் ஓராண்டு காலத்திற்கு மேலெல்லாம் ஒரு ஆளுங்கட்சியுடைய அமைச்சரை சிறையில் வந்து வைக்க முடியுமா? முடியாது. அப்ப செந்தில் பாலாஜிக்கு எதிரான வலுவான ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாமல் இதை செய்ய முடியாது. அப்படிதான் இப்போது ஆ ராசா அவர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், சும்மா எல்லாம் போகிற போக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது அமைச்சர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுமே இல்லாமல் வழக்கெல்லாம் பதிவு செய்வது, சொத்துக்களை எல்லாம் முடக்க முடியாது. அப்போ என்னதான் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று சொன்னாலும் அந்த நடவடிக்கைக்கு இவர்கள் வாய்ப்பு வழங்குவதால் தானே இது நடக்குது. இவர்கள் எந்த விதமான தவறும் செய்யவில்லை, எந்த விதமான குற்றச்சாட்டும் நாங்கள் செய்யவில்லை என்று சொல்லி இவர்கள் உண்மையும் நேர்மையுமாக அரசியல் களத்தில் ஐயா காமராஜர் அவர்களை போன்று ஐயா கக்கன் அவர்களை போன்று இருந்திருந்தார்கள் என்றால் இப்படி போய் மாட்டிட்டு இருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. என்ன பிரச்சனை அப்படின்னா இவர்கள் மீதான தண்டனைகள் எல்லாம் நிரூபிக்கப்படாமல் போகிறது. அதுதான் இங்கே பிரச்சனை. நிரூபிக்கப்படாது என்றால் நீங்க பாருங்க, ஒன்று தண்டனைகள் நிரூபிக்கப்படாது, சாட்சிகள் கலைக்கப்பட்டுவிடும், இன்னும் பல காரணங்கள் இருக்கிறது. இன்னொன்று என்னன்னா, இந்த வழக்கு 2015 பதிவு செய்யப்படுகிறது. இப்ப 2024 ஆகுது. வழக்கு பதிவு செய்யப்பட்டே 9 ஆண்டு காலம் ஆகிறது. அப்ப சம்பவம் நடந்து 20 ஆண்டு காலம் ஆகிறது. அப்போ ஒருவர் ஒரு ஊழல் வழக்கு, ஒரு அமைச்சராக இருந்தவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கிறார், 20 ஆண்டு காலமா அவருக்கு தண்டனையே கிடைக்கல. அப்ப இந்த நிகழ்வின் மூலமாக மற்றவர்களுக்கு என்ன செய்தி சொல்லப்படுகிறது? நீங்க என்னதான் ஊழல் பண்ணுங்க, திருடுங்க, என்ன செஞ்சாலும் 15 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலத்திற்கு உங்களுக்கு தண்டனை தர முடியாது என்று ஒரு துணிச்சல் தானே வரும் மற்றவர்களுக்கு. தவறு செய்பவர்களுக்கு செய்வோம்ப்பா, நீதிமன்றத்தில் வழக்கு வரட்டும், வந்தாலும் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் நம்ம வெளியே சுதந்திரமா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்கிற ஒரு மெத்தன போக்கு தானே வரும். அது வரக்கூடாது. வழக்குகள் எல்லாம் விரைவில் முடிய வேண்டும். அப்போதான் அச்சம் வரும், தவறு செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு அச்சம் பிறக்கும். இப்போ பாஜக அரசு இருக்கக்கூடிய காரணத்தால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள். அடுத்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது வரைக்கும் இவர்கள் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படாது. இதுதான் இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. இதுதான் இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. அதனால தான் இங்கே ஆளுகிற ஆட்சியாளர்கள் தவறு செய்கிற போது அந்த தவறுகளில் அவர்கள் தண்டிக்கப்படாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். எது எப்படியோ வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுகவினுடைய பல அமைச்சர்களும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திமுகவினுடைய தலைவர்களும் முடக்கப்படலாம், சிறைக்கு அனுப்பப்படலாம் என்கிற தகவல்கள் தான் பல முனைகளிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறது. நாமும் தொடர்ந்து இப்படிதான் பேசிக் கொண்டிருக்கிறோம் வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்த்து. ஆனால் ஒண்ணுமே நடக்கலையேங்க என்றுதான் நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். நடக்கும், நம்புவோம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி சிறை சென்றாரோ அதே போன்று திமுகவினுடைய மற்ற நபர்களும் விரைவில் சிறைக்கு செல்வார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நடந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் உப்பு தின்ன தண்ணி குடிச்சு தானே ஆகணும்.